கோவை துடியலூரில் பிரபல தொழிலதிபர் லாட்டரி மார்டினின் வீடு அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை. இரு கார்களில் வந்துள்ள அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. தொழிலதிபர் லாட்டரி மார்டின் தொடர்பான சோதனையின் ஒரு பகுதியாக அவரது மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் சோதனை. அரசு மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ள நிலையிலும் புறநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பாதிப்பு இல்லை. சென்னை, மதுரையில் வழக்கத்தை விட குறைவான எண்ணிக்கையில் சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள். சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் உள்நோயாளிகளுடன் வருபவர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்ட டேக் சிஸ்டம். சிவப்பு நிற டேகில் பெயர் உள்ளிட்ட விவரங்களை எழுதிய பின்னரே மருத்துவமனைக்குள் அனுமதி. மருத்துவரை கத்தியால் குத்தியதால் கைதான இளைஞருக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல். தாய்க்கு உரிய சிகிச்சை அளிக்கவில்லை என்பதால் தாக்கியதாக வாக்குமூலம். தன் மீதான பாசத்தாலேயே மருத்துவரை மகன் தாக்கியிருக்க கூடுமென இளைஞரின் தாய் பேட்டி. அரசு மருத்துவமனையில் அளவுக்கு மீறி ஹீமோதெரபி சிகிச்சை வழங்கப்பட்டதாகவும் கருத்து. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 21 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் கணிப்பு. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதில் தெளிவாக உள்ளது அதிமுக. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம்.
திமுக மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பது நோக்கம். அதோட பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதில் தெளிவா இருக்கிறோம்.
சட்டப்பேரவை தேர்தல் பிரமாண பத்திரத்தில் பொய்யான தகவல்களை அளித்ததாக குற்றச்சாட்டு. நாட்டிலேயே முதன்முறையாக முன்னாள் அமைச்சர் KC Veeramani மீது நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் வழக்கு. தெலுங்கர் குறித்த சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் நடிகை கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா? இன்று காலை தீர்ப்பளிக்கிறது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. ரேஷன் அட்டை வைத்துள்ள தகுதியான மகளிருக்கு மட்டும் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை. அமைச்சர் KKSSR Ramachandran விளக்கம். சென்னையில் OPG நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் அதிரடி சோதனை. கணக்கில் வராத 8 கோடி ரூபாய் பறிமுதல் என அமலாக்கத்துறை அறிவிப்பு. மகாராஷ்டிராவில் சட்டப்பேரவை தேர்தலையொட்டி முதலமைச்சர் சென்ற ஹெலிகாப்டரில் சோதனை. துணை முதலமைச்சர்களின் ஹெலிகாப்டர்களில் இருந்த பையை சோதனை செய்ய தேர்தல் ஆணைய அதிகாரிகள்.
ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கான முதற்கட்ட தேர்தலில் 66.5% வாக்குகள் பதிவு. வயநாடு தொகுதி இடைத்தேர்தலில் 65% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்தார் அதிபராக தேர்வு செய்யப்பட்ட ட்ரம்ப். அதிகார மாற்றம் சுமூகமாக நடைபெறும் என பைடன் உறுதி. கர்நாடகாவிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்குள் தஞ்சமடைந்த யானைகள். 50க்கும் மேற்பட்ட யானைகள் வந்துள்ள நிலையில் விரட்டும் பணிகள் தீவிரம். இலங்கையில் தொடங்கியது நாடாளுமன்ற தேர்தல். பெரும்பான்மையை பெற அதிபர் அனுரகுமார திசநாயக்க கட்சியினர் தீவிரம். தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான மூன்றாவது 20 ஓவர் போட்டியில் திலக் வர்மா அபார சதம். 11 ரன்கள் வித்தியாசத்தில் வென்று தொடரில் முன்னிலை பெற்றது இந்தியா. கோவையில் லாட்டரி அதிபர் மார்டின் வீட்டிலும் சென்னையில் அவரது மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் சோதனை நடைபெறுகிறது. கூடுதல் தகவல்களை நமது மண்டல தலைமைச் செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, தற்போது என்ன நிலவரம்? எத்தனை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்?
சிவரஞ்சனி, மார்டின் குழுமத்திற்கு சொந்தமான இடங்களில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கேரளாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோவையில் இருக்கக்கூடிய மார்டின் இல்லம், கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் இருக்கக்கூடிய மார்டின் இல்லம் மற்றும் மார்டின் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஆகிய நிறுவனங்களில் சோதனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதே போல மார்டின் நடத்தி வரக்கூடிய மார்டின் ஹோமியோபதி கல்லூரியிலும் இந்த ஒரு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காலை 2 வாகனங்களில் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் இந்த சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல அவரது கல்லூரி மற்றும் அலுவலகங்களிலும் சோதனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு பகுதியாக சென்னையில் போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, லாட்டரி மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் சோதனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா இருக்கக்கூடிய நிலையில் அவரது இல்லத்திலும் இந்த சோதனையானது இன்று காலை முதலே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கோவை, சென்னை உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட இடங்களில் காலை முதலே இந்த சோதனையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு மார்டின் குழும நிறுவனங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருந்தார்கள். அதில் சுமார் 400 கோடி ரூபாய்க்கு மேலாக கணக்கில் காட்டப்படாத பணம் இருந்த நிலையில் இது தொடர்பாக அந்த சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருந்தது. அது தொடர்பான விசாரணையில் மேலும் பல்வேறு புதிய தகவல்கள் கிடைத்திருப்பதனுடைய அடிப்படையில் தற்பொழுது இந்த சோதனையை தற்பொழுது தொடர்ந்து இருக்கிறார்கள். தற்பொழுது கோவை மற்றும் மதுரை, கோவை மற்றும் சென்னை ஆகிய 2 இடங்களில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இந்த சோதனைக்கு வரும்பொழுதே மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரை உடனே அழைத்து வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த சோதனையை துவக்கி இருக்கிறார்கள். காலை முதலே இந்த சோதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சோதனை இன்று இரவு வரை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது. தொழிலதிபர் மார்டின் மற்றும் அவர் தொடர்புடைய மற்ற இடங்களிலும் சோதனை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக சென்னையில் ஆதவ் அர்ஜுனா இல்லத்திலும் இந்த சோதனை தற்பொழுது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சோதனையினுடைய விவரங்கள் இன்னும் சில மணி நேரங்கள் கழித்து முழுமையான தகவல்கள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே வேளையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சோதனையின் தொடர்ச்சியாகவே இந்த சோதனை நடத்தப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறை வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. சிவரஞ்சனி.
மேலும் விவரங்களுக்கு மீண்டும் தொடர்பு கொள்கிறோம். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குருசாமி.
தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய விவகாரத்தில் முன்ஜாமீன் கோரி நடிகை கஸ்தூரி தாக்கல் செய்த மனு மீது இன்று காலை 10:30 மணிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளிக்கிறது. சென்னையில் இந்து மக்கள் கட்சி சார்பில் பிராமணர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நடிகை கஸ்தூரி தெலுங்கர்களை அந்தப்புற சேவகர்கள் என பேசியதால் சர்ச்சை எழுந்தது. இது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் எழும்பூர், ஆண்டிப்பட்டி, மதுரை, திருநகர் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் நடிகை கஸ்தூரி மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் சம்மன் அனுப்பிய நிலையில் நடிகை கஸ்தூரி தலைமறைவானார். இந்நிலையில் மதுரை அருகே உள்ள திருநகர் காவல் நிலையத்தில் பதிவு செய்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அவர் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் நடிகை கஸ்தூரியின் வெறுப்பு பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்ததுடன் அந்தப்புறம் குறித்த பேச்சின் நோக்கம் என்ன என்றும் சரமாரி கேள்வி எழுப்பினார். அரசு தரப்பு மற்றும் கஸ்தூரி தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை 10:30 மணியளவில் தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் OBG நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் கணக்கில் வராத 8 கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சூரிய மின் தகடுகள் மற்றும் காற்றாலை மின் உற்பத்திக்கு தேவையான எந்திரங்களை தயாரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வரும் OBG நிறுவனம் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள அந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள் வீடு, அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் கடந்த 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் சோதனையில் ஈடுபட்டனர். இதேபோன்று செங்கல்பட்டு, திருவள்ளூர் உட்பட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்த சோதனையில் 8 கோடியே 38 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. OBG நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்கள் மற்றும் அந்நிறுவன இயக்குநர்கள் வீடுகளில் இருந்து இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜவளகிரி வனப்பகுதியில் தஞ்சமடைந்துள்ள 50க்கும் மேற்பட்ட யானைகளை கர்நாடக வனப்பகுதிக்கு விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜவளகிரி வனப்பகுதிக்கு கழுத்தில் கர்நாடக வனத்துறையினரின் கண்காணிப்பு கேமரா மற்றும் GPS கருவிகள் பொருத்தப்பட்ட 50க்கும் மேற்பட்ட யானைகள் தஞ்சமடைந்துள்ளன.
கடந்த மாதம் தேன்கனிக்கோட்டை வனச்சரகத்திற்கு வந்த 30 யானைகள் தனித்தனியாக பிரிந்து பயிர்களை சேதப்படுத்திய நிலையில் தற்பொழுது 50 யானைகள் முகாமிட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வனத்துறையினர் யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டினாலும் கேழ்வரகு கதிரில் பால் முற்றி உள்ளதால் அதன் சுவையை அறிந்து மீண்டும் தற்போது 50க்கும் மேற்பட்ட யானைகள் ஜவளகிரி வனப்பகுதியில் தஞ்சமடைந்துள்ளன. இந்த யானைகள் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்குள் இடம்பெயர்ந்தால் விவசாயிகள் பயிரிட்டுள்ள பயிர்களை சேதப்படுத்திவிடும் என்பதால் வனத்துறையினர் யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ஜவளகிரி வனப்பகுதியையொட்டி வசிக்கும் கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமெனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கான முதற்கட்ட தேர்தலில் 65% வாக்குகள் பதிவாகின. ஜார்க்கண்டில் மொத்தமுள்ள 81 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் நவம்பர் 13 மற்றும் 20ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி முதற்கட்டமாக 43 தொகுதிகளில் நேற்று தேர்தல் நடைபெற்றது. தேர்தலை புறக்கணிக்கும்படி நக்சலைட்டுகள் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் மக்கள் ஆர்வமுடன் வந்து வாக்களித்தனர். ராஞ்சியில் உள்ள ATI வாக்குச்சாவடியில் ஆளுநர் சந்தோஷ்குமார் கங்வார் வாக்களித்தார். இதேபோன்று ராஞ்சியில் உள்ள வாக்குச்சாவடியில் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் தனது மனைவியுடன் வந்து வாக்களித்தார். ராஞ்சியில் உள்ள மற்றொரு வாக்குச்சாவடியில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி தனது மனைவியுடன் வந்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். நக்சலைட்டுகள் நடமாட்டம் இருக்கும் பகுதிகள் மற்றும் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. மாலை 5 மணியளவில் வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. அதைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பெட்டிகள் சீல் வைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும் 20ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் 73 பெண் வேட்பாளர்கள் உட்பட 683 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இரண்டு கட்ட தேர்தல்களில் பதிவாகும் வாக்குகள் வரும் 23ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.